தேவம் அனைவருக்கும் பதினேழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வர்லம் உண்டான காலகட்டத்தில் அதாவது கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி விஸ்வாசு வருஷம் பார்த்தாலே திங்கட்கிழமை சனி அதாவது திங்கட்கிழமை பிரதோஷ காலம் சோமவார பிரதோஷ காலம் மிகவும் வசந்த காலம் அந்த காலகட்டத்தில் சனி பகவான் கும்பராசியில் பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்தில் வக்ர நிவர்த்தி அடைகிறார் சரி முதல்ல வந்து சனி பகவானுக்கு ஒரு வணக்கங்களை கொள்ளலாம் நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் ஜமாக்ரிஜம் சாயா மார்த்தாண்ட சம்போதம் தம் நமாமி சனீஸ்வரம் சனி பகவானை வணங்கிக் கொள்ளும் சனி பகவான் காரகத்துவம் அப்படின்னு சொல்லோமே ஆனால் அவர் வந்து பொதுவாகவே சனி பகவானை ஆயுள் காரகன் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது ஆயுள் காரகன் அதை தவிர உங்களுடைய வேலை அதை தவிர உங்களுடைய பத்தாம் இடம்னு சொல்லக்கூடிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் இது எல்லாத்துக்குமே வந்து அவர்தான் காரகத்துவத்தை கொடுக்குறார் அது தவிர உங்களுடைய தொழில் ஜீவனம் அப்படின்னு சொல்லக்கூடியது கடன் நோய்வாய்ப்படுதல் அதை தவிர வந்து ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகிறது அசிங்கப்படுறது அடுத்தவா கிட்ட வந்து அவமானப்படுறது வந்து முடிஞ்சவர்களும் வந்து மறைஞ்சி வாழக்கூடிய காலகட்டம் இது எல்லாம் இருந்தாலும் ஒரு பக்கம் ஒரு பக்கம் பார்த்தோம்னா சனிஸ்வரனால வந்து போராளி குணம் வரும் உங்கள் பின்னாடி வந்து மக்களினுடைய செல்வாக்கு அதிகமாகும் சனி பகவான் எப்பொழுதுமே சனி கொடுக்கணும்னு நினைச்சா யாராலையும் தடுக்க முடியாது சனி பகவானுடைய அதாவது சனி பகவானுடைய தசா புக்திகளில் தான் வந்து பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் வந்து பெரிய இடத்த பிடிச்சிருக்கக்கூடிய காலகட்டமாக பார்க்குறோம் இந்த சனி பகவானின் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மக்களினுடைய செல்வாக்கை பெறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த லோயஸ்ட் பீப்புள் வந்து பிலீவ் பண்ணக்கூடிய அளவுக்கு சனிடைய காரகத்துவம் நல்லபடியாவே அமையும் கீழ்த்தட்டு மக்களை வந்து நிச்சயமாக பயப்படுத்தக்கூடும் வசியப்படுத்தக்கூட கூட நல்ல ஒரு ஏற்றமான விஷயங்களை இந்த சனி பகவான் கொடுப்பார் போராளி குணம் இருக்கும் எந்த ஒரு விஷயத்திலையும் நேர்மை தன்மையை எடுத்து வெளியே கொண்டு வருவார் இதன் மூலியமாக பார்த்த இல்லையானால் எந்த இடத்துல வந்து நேர்மை தன்மை இருக்கணுமோ போரா இந்த லோயர் மாஸ்ல அதை வந்து எடுத்து வெளியில் கொண்டு வரணும் அப்படின்றதுதான் அவருடைய முக்கியமான இது கீழ்த்தட்டு மக்களுக்கு வந்து மிகவும் ப்ரொடெக்ஷனா இருக்கக்கூடிய மிகவும் அதாவது அவர்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ரொம்ப இதுவா இருக்கக்கூடிய ஒரு காரகத்தமாக இருக்கக்கூடும் அதனால சனி திசை வரும்போது பார்த்தாலே கீழ்த்தட்டு மக்களுக்கு நம்ம வந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணணும் அந்த மாதிரியான இருந்தோமே கண்டிப்பாக நம்மளுக்கு சனி பகவானுடைய தாக்கம் நிச்சயமாக கம்மியாக இருக்கும் சரி இப்போ சனி பகவான் அப்படின்னு சொல்லும்போது மகர கும்ப ரெண்டு ராசிக்கும் வந்து அவரே அதிபதி பத்து பதினொன்னாம் வீடு பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் அப்படின்றது வந்து உங்களுடைய ஜீவனஸ்தானம் ஜீவனம் ஆயுள் இது ரெண்டுத்துக்கும் வந்து காரகத்துவம் வச்சு சனி சரி இந்த சனி கெடுதல் மட்டும்தான் பண்ணுவாரா அப்படின்னா அப்படி இல்ல சனியை வைத்து நிறைய நன்மைகளும் உண்டு சனியை சனியை வைக்கிறதுனால பார்த்தால் ஒரு அரசாங்கத்தினுடைய உயர் பதவியில் வரக்கூடிய வாய்ப்பு அரசாங்கத்தின் மூலியமாக பெரிய இடத்துல போய் உட்கார்றது மக்களின் செல்வாக்களை அது அதிகமாக பெறறது மக்களின் செல்வாக்குகளின் மூலியமாக அதீத உயரத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் மக்களால் போற்றப்படக்கூடியவர் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த சனி உச்சமாக இருந்தோ ஆட்சியாக இருந்தோ சுபர்கள் பார்த்தோ இருந்ததே ஆனால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் போராளி குணம் அதிகம் அதிகமாக இருக்கும் சனி ஆட்சி உச்சம் பெற்றால் பொதுவாகவே போராளி குணம் அதிகமாக இருக்கும் சரி இந்த சனி வந்து எந்தெந்த விஷயத்தை பார்க்கலாம் அப்படின்னா அதாவது எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள் அது தவிர சிறுநீரக பிரச்சனை அதாவது கழிவு உபாதைகள் வரக்கூடிய பிரச்சனைகள் அதாவது கழிவு பாதையில் வரக்கூடிய உபாதைகள் கிட்னி ப்ராப்ளம் ப்ராப்ளம் அது தவிர வந்து இந்த ஸ்டூல்ஸ் பாஸ் ஆகக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து சனியினுடைய முக்கியமான பிரச்சனைகளாக கருதப்படுறது அது தவிர எலும்பு தேய்மானங்கள் அதை வந்து சனியினுடைய பிரச்சனையாக சொல்ல து ஏன்னா சனி மிகவும் முக்கியமான கிரகம் சரி இந்த சனி பகவான் வந்து எந்தெந்த காலகட்டத்தில் யார் யாருக்கு இது பண்ணுவார் அப்படின்னு பார்க்கும்போது சனி பகவான் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் சுவர்களின் பார்வையோடு இருந்தால் மிகவும் நல்லது பொதுவாகவே சோம்பல் குணம் கொண்டவர்கள் இந்த சனி பகவான் லக்னத்தில் சனி இருந்து சனி பகவானுடைய ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும் பேச்சில் வன்மை அப்படின்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும் பேச்சின் மூலியமாகவே கூடியவர்களாக இருப்பார்கள் சட்டம் ஒழுங்கு இவங்களுக்கு ஆட்சி உச்சம் பெற்ற பங்கு மிகவும் அதிகமாக இருக்கும் சரி பகவான் அடைகிறார் பலன்களும் கம்மியாக இருந்தது பார்த்தீர்கள் அவருடைய பலன்கள் மிகவும் அதிகமாக இருக்கும் ஏன்னா அடுத்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு மாச காலம் தான் வந்து இருக்க போறார் அதற்கு பிறகு அவருக்கு சனி பயிற்சி ஆறு மூணு பத்தி ஆறு வருது அதாவது கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போறார் இந்த காலகட்டம் வரை வந்து அவருடைய வேகமான வழக்கமான பலன்களை யார் யாருக்கு எது சரியோ அந்த சரியான பலன்களை கொடுப்பார் ஏன்னா சனி பகவான் மேஷத்தில் நீச்சமாகவும் துலாத்தில் உச்சமாகவும் இருக்கக்கூடிய கிரகம் துலாத்தில் உச்சமாக இருக்கு அப்படின்னா துலாத்துக்கு என்ன அப்படின்னா அளவு கோல் வச்சிருப்பாங்க அது வந்து ரெண்டுமே ஈக்குவலா இருக்கும் துலாம் அப்படின்னா வந்து தராசு வைக்கிறதுனால ரெண்டுமே ஈக்குவலா இருக்கக்கூடிய ஒரு ராசி அதனால வந்து உங்களுடைய நல்லது கெட்டது எந்த ஒரு விஷயத்திற்கும் இதற்கு அது எடுத்து கொண்டு கழிச்சு கொண்டு அந்த மாதிரி எல்லாம் இல்லாம நல்லதுக்கு நல்லதை கொடுக்கறதும் கெட்டதுக்கு கெட்டதை கொடுக்கறதும் சனியுடைய வேலை அதனால சனி பகவானை பொறுத்தவரை நீங்கள் செய்த நன்மை நீங்கள் செய்த தர்மம் அது எல்லாத்துக்கும் உண்டான நிச்சயமான பலன்கள் கண்டிப்பாக கொடுப்பார் யார் யாருக்கெல்லாம் ஏழர சனி அஷ்டம சனி அர்த்தாஷ்டம சனி இதெல்லாம் இருக்கோ அந்த காலகட்டங்களில நிச்சயமாகவே அவர் கொடுப்பார் இந்த காலகட்டங்களை தாண்டி வந்தவங்களுக்கு அவருடைய பிரச்சனைகள் என்ன அது எப்படி எப்படிலாம் மாற்ற மாற்றங்களை உங்கள் வாழ்வில் கொடுத்தது அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும் சரி இப்போது சனி பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் என்ன ஒரு வேளை சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு நல்லபடியாக இல்லை அப்படின்னா என்ன எளிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தோன்னா அருகில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோவிலில் போய் உங்களால் முடிஞ்சது தயிர் சாதம் விநியோகம் பண்ணுவோம் அதாவது சனிக்கிழமை அன்னைக்கு சனிக்கிழமை அன்னைக்கு காகத்துக்கு சுட சுடசாதம் வைங்கும் குளிச்சுட்டு பெருமாளை காமிச்சுட்டு அதுக்கப்புறம் சுடசாதம் காகத்துக்கு வைங்கும் அது தவிர சனிக்கிழமை எள்ளு வழக்கு போடும் யாருக்கு சனி பகவானுக்கு எள்ளு வழக்கு போடுங்க ஒரு எட்டு எள்ளு வழக்காவது போடுறது ரொம்பவும் முக்கியம் எட்டு பிரதட்சணம் வர்றதும் ரொம்பவும் முக்கியம் அது தவிர பார்த்தேன்னா சனி பகவான் அப்படின்னு சொல்லும் போதே காகத்துக்கு உண்டான விஷயங்கள் காகத்துக்கு உண்டானது அதாவது சாதம் வைக்கிறது காகத்துக்கு உண்டான வடித்த சாப்பாடு புதுசா புது சாதம் வந்து சனிக்கிழமை வைக்கிறது ரொம்பவுமே முக்கியம் அது தவிர தோல் சம்பந்தப்பட்ட இரும்பு சம்பந்தப்பட்ட தானங்கள் கொடுங்க உங்களால் முடிஞ்சது அது தவிர முடவன் கிரகம்னு சொல்லக்கூடியதுனால கால் உடைந்த கால் இது இல்லாமல் பேரலைஸ் ஆகிருக்கிறவா கால் ஊனமுற்றவர்கள் அவர்களுக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவு ஹெல்ப் பண்றது நானும் பண்ணுங்க சாப்பாடு பணம் மட்டும் கொடுக்காதீங்க அதிகம் ஏன்னா இந்த காரகத்துவத்துக்கு நீங்கள் தானம் கொடுக்க வேண்டியதுன்னு பார்த்தேன்னா நல்லெண்ணெய் கொடுக்கலாம் தயிர் சாதம் கொடுக்கலாம் கருப்பு துணி கொடுக்கலாம் அதை தவிர பார்த்தலாம் எள்ளு கொடுக்கலாம் அதை தவிர உங்களால் முடிஞ்சது தோல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதாவது தோல்னா இந்த லெதர் ஷூஸு சாக் லெதர் பர்ஸு இந்த மாதிரியான விஷயங்கள் கொடுக்கலாம் லெதர் பேக் கொடுக்கலாம் லெதர் கோட் கொடுக்கலாம் லெதர் கிளவுஸ் கொடுக்கலாம் அதை தவிர வந்து இரும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதாவது உடல் உழைப்பை நம்பி இருக்கிறவர்கள் அதாவது வீடு இருக்கிறவர்கள் தவிர வந்து இப்போ அந்த சுவேஜ் இந்த மாதிரியான விஷயங்கள் கீழ்த்தட்டு வேலைகள் செய்பவர்கள் அவர்களுக்கு உங்களால முடிஞ்சது வாங்கி கொடுக்கலாம் இரும்பு சம்பந்தப்பட்ட அந்த பாண்டு மம்முட்டி அந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி கொடுக்கறதன் மூலியமாக சனி பகவானுக்கு செய்யக்கூடிய பிரீத்தியாக இது எடுத்துக்கொள்ளப்படும் இரும்பு சம்பந்தப்பட்ட இந்த இரும்புன்னா ஆணி அந்த மாதிரி சுத்தி உளி இதெல்லாம் வாங்கி தானமா சனிக்கிழமை கொடுக்கலாம் நல்லெண்ணெய் தானமா வாங்கி சனிக்கிழமை கொடுக்கலாம் சரி இந்த காலகட்டத்துல உங்களுக்கு என்ன விஷயங்கள் நடக்கும் அப்படின்னா சனி பகவான் கும்பராசியில் இருக்க கும்பராசியிலிருந்து அவருடைய பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது சம சப்தம பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது சிம்மத்துல உரும் அதாவது ஏழாம் இடம் ஏழாம் இடம் எல்லா கிரகங்களுக்குமே உண்டு அதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா அதீதமான பார்வைன்னு சொல்லக்கூடியது மூன்றாம் இடம் மற்றும் பத்தாம் இடம் இது வந்து சனி பகவானுக்கு உண்டான விசேஷ பார்வைகள் மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடியது மேஷத்தையும் பத்தாம் இடம்னு சொல்லக்கூடியது விச்சயத்தையும் சனி பகவான் பார்க்கிறார் இந்த காலகட்டத்தில் சனி பகவானின் பார்வையில் வரக்கூடிய ராசிகளுக்கும் சிறு சிறு பிரச்சனைகளும் கண்டங்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் சரி இந்த காலகட்டத்தில் சனி பகவானுக்கு உண்டான எளிய அதாவது காயத்ரி மந்திரம்னு சொல்லக்கூடியது ஓம் சனேஸ்வராய வித்மஹே சாயா புத்திராய தேமிகி தன்னோ சனேஸ்வர பிரசோதயாது அப்படின்றத ஒரு எட்டு தரம் ஒரு ஒரு நாளைக்கும் சொல்லின்னு வாங்கோம் நான் என்னுடைய யூடியூப் சேனல்லையும் வந்து அதை லிங்க் போடுற போடுறேன் பாருங்கள் அதை பார்த்து எட்டு தரம் வாங்க உங்களுக்கு வந்த வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சூரியனை கண்ட பனி போல நிச்சயமாக கரைந்து போகும் சரி இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக சனி பகவானுடைய பெயர்ச்சி அதாவது வக்ர நிவர்த்தி எந்த மாதிரியான மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்றத பார்ப்போம் உங்களுக்கு ஜோதிடத்திற்கு அதாவது அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்ட் வேணும் அப்படின்னா ஜோதிடத்திற்கு உண்டான கன்சல்டேஷன் வேணும்னா நீங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் எனக்கு அனுப்பி வைங்களோ என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்கிறேன் அந்த கட்டணத்தை நீங்கள் அனுப்பிச்சிட்டு அதற்கு பிறகு உங்களுக்கு நான் அப்பாயின்மெண்ட் தரேன் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்க ஜாதகத்தை போட்டு அவங்களுடைய டிஸ்கஷன் பண்றேன் இப்போ நிறைய பேர் ஐம்பது வயசு அறுபது வயசு ஆனவாளெலாம் கூட சந்தி இருக்கிறது தெரியாமையே ரிஷபராசி மிருகசீர நட்சத்திரம் நினச்சிட்டு இருப்பா மிதுன ராசி மிருகசீரஷத்துல இருப்பா அதாவது உடைந்த நட்சத்திரங்கள்லையும் சரி நட்சத்திர பாதங்கள்லேயும் மாற்றங்கள் அதிகமாக இருக்கும் இதனால் வந்து உங்களுக்கு இப்போ நல்ல தசை நடக்கிறது இருப்பீங்கோ தசை ஒன்றும் கை கொடுக்காது பெரிய பிரச்சனையில மாற்றிட்டு இருப்பீங்க சரி இப்போ மேஷம் முதல் மீனம் மாதிரி ஒரு ஒரு ராசியாக சனி பகவான் வக்ர நிவர்த்தியினுடைய பலன்களை பார்க்கலாம் நேயர்கள் அஸ்வினி பரணி கிருத்திகை முதல் பாதம் அதாவது மொத்தமாக சேர்ந்த ஒன்பது பாதங்களை கொண்ட மூன்று நட்சத்திரங்கள் கொண்ட ராசி இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு பார்த்தேன்னா பதினொன்றாம் இடத்துல சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறார் வண்ண சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறது பதினொன்றாம் இடத்துல இருக்கும்பொழுது அப்படின்னா தொழிலில் அதீதமான லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு பொருள் காரகத்துவம்னு சொன்னீங்கன்னா லாபத்தை குறிக்கக்கூடிய இடம் அதை தவிர பார்த்தேன்னா உயிர்காரகத்துவத்தை சொல்லும்பொழுது மூத்த சகோதர சகோதரிகளோட சற்று இணக்கம் இல்லாத சூழ்நிலை ஏற்படும் மூத்த சகோதர சகோதரிகளோட சற்று பிரச்சனை பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு வரும் பம்பு வழக்கு இருந்தது ஏனால் அது வந்து சுமூகமாக இந்த காலகட்டத்தில் தீரக்கூடிய வாய்ப்புகள் இல்லை ஏன்னா சனி பகவானுக்கு குரு பார்வையும் இப்போ இல்லை அதனால் வந்து நிச்சயமாக பிரச்சனைகள் நிச்சயமாக அதிகமாக ஆகக்கூடிய அதாவது மூத்த சகோதர சகோதரிகளோட ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இருப்பினும் தொழிலில் பார்த்தீங்கன்னா அதீத லாபம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உடல் நலத்தில் சற்று ஜாக்கிரதையா இருக்கணும் ஏன்னா உங்களுடைய ராசியவே வந்து சனி பகவான் பார்க்குறேன் ஏன்னா மூன்றாம் பார்வையாக சனி பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால கண்டிப்பாக உடல் நலத்தில் சற்று சுணக்கம் இருக்கும் சோம்பேறித்தனம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் தூக்கம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தூக்கம் அதிகம் அப்படின்னா காலம் கடந்த தூக்கம் அதாவது ராத்திரி ஒரு ஒம்பது மணி பத்து மணிக்குள்ளே தூங்கிடணும் அதை விட்டுட்டு ரெண்டு மணி வரலாம் முடிச்சுன்னு இருக்கிறது கார்த்தால் ஒம்போதரை மணி பத்து மணிக்கு எழுதுகிறது இந்த மாதிரியான காலம் தாழ்ந்த தூக்கங்கள்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் மனசு வந்து அலைபாயக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மனதை கட்டுப்படுத்திக் கொள்ளக்கூடிய வேண்டிய காலகட்டமாக அமைய போவது இந்த மாதத்தில் அதாவது இந்த காலகட்டம் அதாவது பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் உண்டான காலகட்டத்தில் பூரட்டாதி ஒன்றாம் பாதத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் குருவினுடைய நட்சத்திரத்தில் இருக்கு அதனால ஓரளவுக்கு உடல் நலத்தில் பின்னடைவு இருந்தாலும் அது மேனேஜபுளாக இருக்கும் கவலைப்பட தேவையில்லை உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்கற அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடியது புத்திரஸ்தானம் அதாவது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் இந்த காலகட்டத்தில் அஞ்சாம் இடத்தை பார்க்கறதுனால குழந்தைக்காக எதிர்பார்த்து கொண்டு இருப்பவர்களுக்கு சற்று பின்னடை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இதனால வந்து பார்த்தில்லையேனால் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தை வந்து சனி பகவான் பார்க்கிறார் அதுவும் ஆட்சி பெற்ற சனி கும்ப சனியே பார்க்கறதுனால உங்களுக்கும் அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்தை வந்து பதவி புக பதவி புகழ் அந்தஸ்து கௌரவத்தையும் சுட்டிக்காட்டக்கூடிய இடம் தவிர கடனை விட்டு வெளியில் செல்லக்கூடிய கடன் விலகக்கூடிய இடம் அப்படின்னு சொல்றது அதனால அதை இடத்த வந்து சனி பார்க்கறதுனால கண்டிப்பாக சிறு சிறு கடன் ஏறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தா எட்டாம் இடத்துல வந்து சனி பகவான் பாக்குறாரு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தை பாக்குறாரு விஷயத்தை இதன் மூலியமாக பார்க்கும் பொழுது எட்டாம் இடம்னு சொல்லக்கூடியது மறைவு ஸ்தானம் மறைவு ஸ்தானத்தை வந்து சனி பகவான் அதனால வந்து மறைந்த இடத்திலிருந்து திடீர் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இந்த மேஷ ராசிக்காரர்கள் அதுவும் வந்து நெருப்பு சம்பந்தம் இரும்பு சம்பந்தம் அந்த மாதிரியான விஷயங்கள்ல இருக்கிறவங்க டாக்டர் தொழில்ல இருக்கிறவங்க மருத்துவ உதவி மருத்துவ சம்பந்தப்பட்ட தொழில் அத வந்து வியாபாரம் செய்ய கூடியவர்கள் இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் அரசு அரசு பணி அரசியல் சார்ந்தவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் ஒரு பெரிய ஜாக்பாட் அளிக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த சனி பகவான் பதினொன்னாம் இடத்துல இருக்கிறதுனால பதினொன்றாம் இடம் சொல்லக்கூடியது மிகவும் ஏற்றமான ஸ்தானம் அதுவும் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்து பதினொன்னின் அதிபதி அதனால தொழில அபரிமிதமான ஏற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு சொந்த தொழில் செய்பவர்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கும் தவிர வந்து இது அதாவது வேறு இடத்துல வேலை செய்யறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழ்படிந்து நிரக்கக்கூடியவர்கள் நல்ல ஒரு ஏற்றமான விஷயத்தை கண்டிப்பாக கொடுப்பாங்க உங்களுக்கு வந்து ஃபாலோவர்ஸ் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதவர நீங்கள் சொல்லக்கூடியதை நிச்சயமாக ஏற்றுக்கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கீழ்த்தட்டு மக்கள் மூலியமாக அபரி மிதமான ஏற்றத்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களுக்கு உண்டு இந்த காலகட்டத்தில் பார்க்கும்பொழுது உங்களுக்கு சனிபவான் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான காலம் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் பண இருக்காது உடல் நலத்தை பின்னடை இருந்தாலும் அது பெரிய பிரச்சனையே வர வராது ஜீவனஸ்தான அதிபதி சொல்லக்கூடியவரே லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால ஜீவனம் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் செய்யக்கூடிய தொழிலில் அவரி விதமான லாபம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் நீங்க வந்து அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போகும் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போயிட்டு அங்கே வந்து பேரிச்சம்பழம் வந்து தானம் கொடுங்க பேரிச்சம்பழம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தானம் கொடுக்கும் ஏன்னா சனி பகவானுக்கு ஏற்ற பழம் அப்படின்னு சொல்லக்கூடியது இது வந்து சனீஸ்வரனுக்கே உண்டானது அப்படின்னு சொல்லக்கூடியது அதனால் பேரிச்சம்பழம் இரும்பு சத்து அதிகம் அது வந்து தானமாக கொடுங்க அதன் மூலியமாக உங்களுக்கு சனி பகவானால் ஏதாவது கெடு நன்மை பெடு பலன்கள் வறுமையால் அது வந்து தவிர்க்கப்படும்